வயநாடு நிலச்சரிவு பலி எண்ணிக்கை நானூற்று ஐந்தாக உயர்ந்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமை கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்கு ஏழாவது நாளாக மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சூரல் மலை, முண்டைக்கை உள்ளிட்ட பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் இருந்தும் சாலியாற்றின் படுகை படுகைகளில் இருந்தும் உடல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. இதுவரை உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை நானூற்று ஐந்தாக உயர்ந்துள்ளது. இதனிடையே மீட்புப் பணிகளின் போது உடல்கள் எதுவும் கிடைக்காவிட்டால் மீட்புப் பணிகளை நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.